கோவை ஸ்டடி வேர்ல்டு பொறியியல் கல்லூரியில் யுவ ஆடுகள விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா. கோவை பாலதுறை அருகே உள்ள ஸ்டடி வேர்ல்டு பொறியியல் கல்லூரியில் பள்ளி மாணவர்களுக்கான யுவ ஆடுகளம் என்ற விளையாட்டுப் போட்டிகள் நேற்று துவங்கியது. விளையாட்டுப் போட்டியினை ஸ்டடி வேர்ல்டு கல்லூரியின் நிர்வாக தலைவர் வித்யா வினோத் அறிவுறுத்தலின்படி கல்லூரியின் நிர்வாக அலுவலர் எம்.எம். மனோகரன், தலைமை செயல் அதிகாரி கோமதி, கல்லூரி முதல்வர் கீதா ஆகியோர் துவக்கி வைத்தனர். விளையாட்டுப் போட்டியில் கோவை மண்டலத்தைச் சேர்ந்த 47 பள்ளிகளிலிருந்து 610 மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்களுக்கு கிரிக்கெட், கால்பந்து, கபடி, வாலிபால் போட்டிகளும், மாணவிகளுக்கு த்ரோபால், கொக்கோ, இறகுப்பந்து ஆகிய விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன. மேலும் மாணவர்களுக்கான கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி, பட்டிமன்றம் போன்ற இலக்கிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாளான இன்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பின்னர் நடைபெற்ற நிறைவு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற விமானப்படை பணியாளர் மோகன்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இது குறித்து கல்லூரி முதல்வர் கீதா கூறுகையில், சர்வதேச நோ கெசட்ஸ் தினத்தை முன்னிட்டு இந்த விளையாட்டுப் போட்டிகள் இங்கு நடைபெறுகிறது. போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் உட்பட அனைத்து வசதி ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசு, கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன என்றார்.
உட்கார முடியாது, பேண்ட் டைட்டும்.